ஓம் சாந்தி. அனைத்து நேயர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய அவ்யக்த வாணியுடன் தங்கள் முன் வருகின்றோம். இப்பொழுது நான்கு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் அவ்யக்த மகா வாக்கியத்தை எடுத்து வந்துள்ளோம். நாலாபுறமும் ஹோலி பண்டிகை கொண்டாடிய தருணத்தில் இம்மகா வாக்கியம் கூறப்பட்டது. சுயம் பாப்தாதா மதிப்பிற்குரிய குல்சார் தாதிஜியின் சரீரத்தில் வந்து ஹோலியின் மகா வாக்கியத்தை குறித்து பாப்தாதா குழந்தைகள் முன்பு பேசினார். எப்போதும் போல நம் மத்தியில் நமது மூத்த சகோதரர் மதிப்பிற்குரிய ராஜு சகோதரர் அவர்கள் வந்துள்ளார். சகோதரரே, இந்நிகழ்ச்சிக்கு தங்களை மிகவும் அன்புடன் வரவேற்கின்றேன். சகோதரரே, இன்று நாம் உரையாட இருக்கும் விஷயம் ஹோலி பண்டிகையை குறித்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் நான்காம் தேதி பாபா இந்த மகா வாக்கியத்தை கூறினார். மகா வாக்கியத்தில் மிகவும் அழகாக பாபா வர்ணித்துள்ளார். அதாவது எவ்விதமாக ஹோலி பண்டிகையை கொண்டாட வேண்டும், உலகில் எவ்வாறு கொண்டாடுகின்றார்கள், மேலும் நாம் ஆன்மீகமாக உண்மையான விதத்தில் எவ்வாறு பண்டிகையை கொண்டாட வேண்டும். பாபா மிகவும் அழகாக கூறியுள்ளார். ஹோலி அன்று எதை எரிக்க வேண்டும், நிறங்கள் எவ்வாறு தெளிக்க வேண்டும், எவ்வாறு தங்களுக்குள் சந்திக்க வேண்டும், எவ்விதமாக அலங்கரிக்க வேண்டும், மேலும் எவைகளை நீக்க வேண்டும். பாபா இவ்விஷயங்களை புரிய வைத்த பிறகு ஹோலி பண்டிகையை குறித்து ஒரு அழகான அர்த்தத்தை கூறினார். ஹோலி என்றால் எது நடந்ததோ அது நடந்தது, அதாவது கடந்தவற்றிற்கு புள்ளி வைத்து விடுங்கள். இன்றைய சந்தர்ப்பத்தில் உலகில் உள்ளவர்களை பார்த்தோமானால் ஆத்மாவிற்குள் அவ்வளவு சக்தி கிடையாது. நாம் நாலாபுறமும் பார்த்தோமானால் எதிர்மறைகள் என்பது ஒவ்வொரு விதத்திலும் நம்மை தாக்கிக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் புள்ளி வைப்பது, அதாவது break போடுவது என்பது மிகவும் கடினமாக உள்ளது. எவ்வாறு ஹோலியின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு சொரூபத்தில் கொண்டு வருவது?
பாபா நம் அனைவருக்கும் ஹோலியின் பொருளை கூறுகின்றார். ஹோலிக்கு அநேக அர்த்தங்கள் உள்ளன. ஹோலி என்றால் கடந்தது கடந்து முடிந்துவிட்டது என்று ஒரு பொருள். மேலும் ஹோலி என்றால் நீங்கள் பாபாவின் குழந்தைகளாக ஆகிவிட்டீர்கள். மூன்றாவது ஹோலி என்றால் தூய்மை என்பதாகும். இவ்வாறு ஹோலிக்கு அநேக விளக்கங்களை பாபா கூறுகின்றார். முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், பிரேக் போட வேண்டும் என்று பாபா கூறுகிறார். காரணம், தற்சமயம் மன அழுத்தங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. சில நேரம் அத்தகைய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது. நம்முடைய எண்ணங்களை கட்டுப்படுத்த இயலவில்லை. அந்நேரத்தில் ஞான யோக சக்தி தேவைப்படுகின்றது. பாபா கூறுகின்றார், ஞானம் மற்றும் யோகத்தின் சக்தியின் மூலமாக நாம் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது இந்த உலக நாடகத்தின் ரீல் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது கலியுகத்தின் இறுதி கட்டம். இந்த காட்சி மிகவும் பயங்கரமானது. சத்தியுகத்திலிருந்து ஆத்மாக்கள் எண்பத்தி நாலு பிறவிகள் நடித்து நடித்து அநேகருடைய சம்பந்தத்தில் தொடர்பில் வந்து அநேக விதமான கணக்குகளை உருவாக்கி கொண்டு வந்துள்ளார்கள். இவ்வாறு பல்வேறு பாகங்களை நடித்து இச்சமயம் கடைசி நேரம் வந்து சேர்ந்து விட்டோம். இப்பொழுது நாம் வீட்டுக்கு திரும்பி செல்லும் நேரமாகிவிட்டது. நாம் என்னென்ன கணக்குகளை உருவாக்கினோமோ அந்த கணக்குகளை முடிக்கக்கூடிய நேரத்தில் இருக்கின்றோம். ஆகவே அந்த கணக்கின் அனுசாரம் நம் முன்னே அவர்கள் வருவார்கள். கணக்கு முடிக்காமல் நாம் திரும்பி செல்ல முடியாது. முடிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்துள்ளோமோ கடந்த முற்பிறவிகளில் அவைகள் நம் முன்னே வருகின்றது. நாம் ஞானத்தினை நன்கு அறிந்து கொண்டால் ஞான சக்தியின் ஆதாரத்தில் மேலும் பரமாத்மாவின் நினைவின் சக்தியால் கடந்து செல்ல வேண்டும். ஒருவேளை ஆத்மாவின் தொடர்பு பரமாத்மாவுடன் இணைந்து விட்டால் இவை யாவும் என்னுடைய கர்மத்தின் பிரதிபலன் என்ற ஞானத்தின் புரிதல் இருந்தால் கணக்கு வழக்கு பூர்த்தியாகிக் கொண்டே இருக்கின்றது என்பதனை நாம் புரிந்து கொள்வோம். உதாரணமாக, யாரிடத்திலாவது நீங்கள் கடன் வாங்கியிருக்கின்றீர்கள். அந்த கடனை முடித்து விட்டால் மனம் எத்தனை இலகுவாக ஆகின்றது, மகிழ்ச்சி அடைகின்றது. அதே போல்தான் பிரச்சனைகள் என்பது நம் முற்பிறவியின் கணக்குகள் முடிவாகுவதற்காக வருகின்றது என்ற ஞானத்தின் புரிதல் வேண்டும். நாமே அத்தகைய கர்மம் செய்திருப்போம். உதாரணமாக, நாம் ஒருவருக்கு துக்கம் கொடுத்திருக்கின்றோம் என்றால், முற்பிறவியில் தொல்லைகள் கொடுத்திருந்தோம் என்றால் அந்த கர்மத்தின் பலன் எப்பொழுதாவது நமக்கு கிடைத்தே தீர வேண்டும். அவைகள் இப்பிறவியில் நம்மை தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எவ்விதத்திலாவது நமக்கு இடையூறுகள் கொடுக்கின்றது. ஆக நமக்கு இந்த ஞானம் அவசியம் புரிதல் வேண்டும். நான் செய்த பலனே என்னை நாடி வருகின்றது என்பதனை புரிந்து கொண்டால் ஞானத்தின் ஆதாரத்தில் நம் மனதை நாம் கட்டுப்படுத்த முடியும், முற்றுப்புள்ளி என்பது வைக்க முடியும். தற்சமயம் நாம் செய்யக்கூடிய சிரேஷ்டமான கர்மம் புண்ணிய கர்மத்தின் சக்தியானது. மேலும் சிரேஷ்ட கர்மத்தை செய்வதால் அநேகரிடமிருந்து ஆசீர்வாதங்கள் என்பது கிடைக்கின்றது. நாம் செய்த செயலே இவ்விதத்தில் எல்லாம் என் முன்னே வருகின்றது என்பதனை புரிந்து கொள்ளும் போது மகிழ்ச்சியாக நம்முடைய கணக்கை முடிக்க முடியும். இவ்வாறான நிலையில் இருக்கும் பொழுது நம் முன்னே முள் போன்று பெரியதாக வந்தாலும் அவை சிறியதாக மாறிவிடும். ஞானம் கூறுகின்றது, சிறிய முல்லை கூட யோசித்து யோசித்து பெரியதாக ஆக்க வேண்டாம் என்று. யோசிப்பதை குறைத்து கொண்டு நாம் முற்றுப்புள்ளி என்பது வைக்க வேண்டும்.